அதாவது மனக்குழப்பம் அடையிறதுக்கு தவம் செஞ்சால் சரியாக இருக்குன்னாங்க. எளிமையாக செய்வது, தவத்தை பற்றி எளிமையாக செய்வது எப்படி? கொஞ்சம் உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
தவம்ங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மனம் சார்ந்த விஷயங்கிறது ஒரு பக்கம். மனம்னாலே குழப்பம் அடையும். இதுதான் இயல்பாக வந்து என்னென்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிற்கும் அந்த குழப்பம் இருக்கானா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, தனக்கு தேவையான இரையை தேடுவது மட்டும்தான் தன்னுடைய பொழுதாக கழித்து கொண்டிருக்கிறது. வேறு அதை தாண்டி அதுக்கான ஒரு பெரிய ஒரு தேடல் எதுவும் இல்லை. ஆனால் மனிதனாக பிறந்தவர்களுக்கு இந்த குழப்பம் எதனால் ஏற்படுகிறதுனா, மனம் என்பது பார்த்திங்கன்னா பல்வேறு சூழல். இப்போ மனிதர்களுக்குத்தான் நவீன காலம்னு உருவாக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்களுக்குத்தான் நிறைய தேவைகள் அதிகமாக இருக்கிறது. அப்போ தேவையை நோக்கி ஓடும்போது குழப்பங்கள் அதிகமாக ஏற்படும். அப்போ குழப்பங்கள் அதிகமாக ஏற்படும் போது ஆசைகள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, பொண்டாட்டி இருக்கா, தாய் தந்தையர்கள் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுடைய கல்வி செலவு, இப்படியான வாழ்வியல் முறை, அந்த சூழல் இருக்கு இல்லையா, இதுதான் எல்லாத்துக்குமான குழப்பமாக மாறுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மனதை கட்டுக்குள் கொண்டு வருவது, தனக்கு தானே ஒரு செல்வத்தை சேர்த்து கொள்கிறோம் என்றால் அது தவம் மட்டும்தான், வேற ஒன்றுமே கிடையாது. அதனால தான் பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, தவம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. தவம் செய்யாமல் இந்த உலகத்தில் நம்மளால் எதையும் செய்ய முடியாது. அப்போ தவம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, மனதை ஒருநிலைப்படுத்திக்கிடணும். இப்போ மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தவம் தேவைப்படுது. அப்போ தவம் செய்கிறதுக்கே மனம் சரியாக இருக்கணுமே அப்படிங்கிறதான் உங்களுடைய குழப்பம். மனம் அது செம்மையானால் மந்திரம் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லி திருமூலர் சொல்லுறார். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கௌதம புத்தர் ஒரு வித்தியாசமான ஒரு தேடல் உடையவர். எல்லா மகான்களுமே மிகச்சிறந்த மகான்கள் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மகான்களிலேயே வந்து கௌதம புத்தர் என்னன்னா, நமக்கு எப்படி ஒரு தேடல் இருந்ததோ இந்த தேடல் அவருக்குள்ளும் இருந்தது. நான் யார் என்பதை அறிவதில் அவருக்கு ஒரு பெரும் நாட்டம் இருந்தது. தன் யார் என்பதை அறிவதற்காக பல குருவிடம் சென்று அவர் அந்த தேடலுக்கான விடைகளை தேடிக்கொண்டே இருந்தார். எந்த குரு, எல்லா குருமே அவரவர்களுக்கு தெரிந்த உபாசனைகளை கொடுத்தாங்க, உபதேசங்களை கொடுத்தாங்க, தீட்சை வழங்கினாங்க. ஆனால் முழுவதுமாக அதில் புத்தருக்கு ஒரு திருப்தி இல்லை. அப்போ கௌதம புத்தர் எந்த திருப்தியும் இல்லாமல் பல ஒரு 10, 20, 30 குருமார்களையாவது சந்திச்சிருப்பார் அவருடைய வாழ்க்கையில். இப்படி நிறைய எண்ணற்ற பிரதான மகான்கள் என்று சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு அது அந்த அனுபவங்கள் நிறைய இருக்குது. சில பேர் முதல்லயே போகும்போது நல்ல குருவை தேடி சென்றுட்டா, இல்லை நல்ல குரு கிடைச்சிருட்டா ஒரே இடத்துல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய கிடைச்சிரும். ஆனால் புத்தருக்கு அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருந்தது. நிறைய குருட்ட போனார். கடைசியில் எந்த குருவிடம் சென்றும் அவருக்கான தேடலை தீர்வாக யாரும் கொடுக்க முடியலை. இறைவன் யார் என்பதை உணரச் செய்ய முடியலை.
அப்படியே ஓய்வாக ஒரு காலகட்டத்தில் வந்து சோர்வடைந்து விட்டு ஒரு மரத்திற்கு அடியில் உட்கார்ந்திருக்கும் போது அவர் தன்னைத்தானே அறிந்து கொண்டார் என்பது கொஞ்சம் ஆச்சரியமாக கூட இருக்கும். மிக இயல்பாக அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த மரத்துக்கடியில ஓய்வாக இருக்கும்போது ஓய்வாகத்தானே இருக்கும், ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் தன்னுடைய மூச்சுக்காற்றை உள்ளேயும் வெளியேயும் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மூச்சுக்காற்றை கவனிக்க ஆரம்பித்தார். அப்பத்தான் வாழ்க்கையில அவர் நம்ம எதை தேடிக்கொண்டிருந்தோமோ அதற்கான உணர்வு பொருளை அவர் வந்து கண்டுபிடிக்கிறார். ஓஹோ, இதுதான் உலகமா, இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் திடமாக நம்ப ஆரம்பித்தார். அப்ப இந்த வித்தையை கற்றுக்கொள்வதற்காகத்தான் நாம் இத்தனை மகான்களை சந்தித்தோமா, இவ்வளவு குருமார்களை சந்தித்து தீட்சை பெற்றோமா, யாரும் இந்த சூட்சமத்தை உடைத்து நமக்கு கொடுக்கலையேன்னு நினைக்கும் போதுதான் சரி, நாம் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகத்தில் அனைவரும் பெற வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அவர் வந்து இந்த தவ முறையை பொது வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். அந்த வகையில பாத்தீங்கன்னா இது சாமானியர்கள் கூட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தவம் தான். என்ன சொல்றாங்கன்னா, வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க மூச்சை உள்ள இழுத்துக்கிட வேண்டாம், கஷ்டப்பட்டு மூச்சை வெளியிலையும் விடவும் வேண்டாம் இல்லையா? இயல்பாக உங்களுக்குள் நடக்கும் இந்த மூச்சை வெளியில போறதையும் உள்ள வர்றதையும் கவனித்து கொண்டிருந்தாலே போதும், அதுவே ஆனாபான சதி தியானம் என்று அதுக்கு பேர். அப்போ இந்த ஆனாபான சதி தியானம் என்பது மூச்சை கவனித்தல், மூச்சை கவனித்தல், மூச்சை கவனித்துக் கொண்டே இருக்கும்போது தன்னை உணர்தல் என்கின்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது. மனம் தனக்குள் லயப்படும். அப்ப மனம் தனக்குள் லயப்பட்டுருச்சா உலகத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றியாளனாக இந்த பிரபஞ்சத்தினுடைய அண்ட சராசரங்களில் கொட்டி கிடக்கக்கூடிய கோடிக்கணக்கான செல்களினுடைய அத்துணை ரகசியங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயல்முறை இந்த தவம் மூலியமா கிடைச்சிருக்கு. அப்போ மிக மிக எளிமையான ஒரு விஷயம், ஜின்முத்திரையை பிடித்து கொள்ள வேண்டியது. இதுக்கு நேரம் காலம் அந்த மாதிரியான சூழல்கள்லாம் கிடையாது, நிறைய விதிமுறைகளும் கிடையாது. ஜின்முத்திரையை ரொம்ப அழகா பிடித்து கொண்டு பத்மசான முறைகள் அமர்ந்து கொண்டாலும் சரி, இல்லை என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு கூட தினசரி ஓய்வாக இருக்கிற நேரங்கள்ல அதிகபட்சம் காலையில அதிகாலையில தவம் என்பது செய்வதற்கு உகந்த நேரமாக கருதப்படுகிறது. அப்படி இல்லைன்னா இரவுல 7 மணிக்கு மேலேயும் நல்ல நேரமாக கருதப்படுகிறது. ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த உடல் அவயங்களுக்கும் சக்கரங்களுக்கும் ஏற்ற நேரமாக இருக்கிறது. அந்த நேரங்கள் அந்த தவங்கள் செய்யும் போது நம்மளுடைய அந்த தவத்தினுடைய பலன் வந்து 100 விழுக்காடாக உங்களுக்கு அமைகிறது. அப்படி இல்லை என்னால் முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இது ஓய்வு எப்பமெல்லாம் கிடைக்கும் அந்த நேரங்கள்லாம் நீங்கள் வேற ஒன்றுமே செய்ய வேண்டாம், ஜின்முத்திரையை பிடிச்சுக்கோங்க. ஜின்முத்திரையை பிடித்து கொண்டு அமர்ந்து கொண்டு கழுத்தையும் உடலையும் சீராக நேராக வைத்து கொண்டு நீங்கள் மூச்சை மட்டும் கண்களை மெல்ல மூடிக்கொண்டு மூச்சை மட்டும் கவனித்து வந்தால் போதும். அதுதான் பயிற்சி, வேற ஒண்ணுமே கிடையாது. உள்ளே போகக்கூடிய மூச்சையும் வெளியே வரக்கூடிய மூச்சையும் கவனித்து கொண்டிருந்தால் அதுவே ஆனாபான சதி தியானம் என்று சொல்லுகிறார். எவ்வளவு எவ்வளவு எளிமையாக இந்த உலகத்திற்கு அந்த மகான் கொடுத்திருக்கிறார் என்பதை பார்க்கும்போது உலகத்தில் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகத்தில் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட மகான்கள்லாம் அவதரித்து வந்திருக்கிறார்கள். எனவே அன்பு உறவுகளை, நீங்கள் குழப்பம் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரியான தவமுறைகள், எளிமையான தவமுறைகள், ஒவ்வொரு விஷயத்திலையும் பலவிதமான மாற்றங்களோடு இப்போ குருமார்கள் அவரவர்களுடைய அனுபவங்களைத்தான் பாடமாக அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்தி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை கொடுப்பது நமது கடமை. நன்றி, வணக்கம். உங்கள் இயற்கை வாழ்வியல் ஆர்வலர் சீமா சுரேஷ்குமார்.